bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக செவ்வாய் பெயர்ச்சியுடைய பலன், மற்ற கிரக பயிற்சியெல்லாம் பார்க்கும்போது செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குறுகிய காலம்தான். ஆனாலும் நம் வாழ்வை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். என்னதான் வாழ்க்கையில பிரச்சனை ஏமாற்றம் இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் பெயர்ச்சியை தொடர்ந்து பார்ப்பீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம். யாரு உதவுறாங்களோ இல்லையோ செவ்வாய் உதவுவான். வாழ்க்கையில வருவாய் தரக்கூடிய ஒரு கிரகம் இருக்குன்னா அது செவ்வாய் தான். அந்த வகையில செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல தனுசுல இருந்து அவர் மகரத்துக்கு மாறுகின்றார். அருமையான சந்தர்ப்பம். தனுசுல இருந்து மகரத்திற்கு மகர செவ்வாயாய் மாறுகின்ற இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16/3/2024 வரை அவருடைய வலையில நாம் இருக்கோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது கடகராசி, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். அதே நேரம் கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, bakthi glitz நம்முடைய குடும்பத்துல ஒரு நிகழ்வு, ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதியில மட்டுமல்ல, அத்தனை விஷயங்களையும் அள்ளி தருகின்ற ஒரு கற்பக தருதான். கண்டிப்பா இந்த bakthi glitz நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் கடகம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி, குறிப்பா சொல்ல போனா அந்த மகர செவ்வாய் எவ்வாறு இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதரர்களே, சோழி பிரசனத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல நிகழ்வை தான் காட்டுகின்றது. சிந்திய கண்ணீருக்கும் பெற்ற அவமானத்திற்கும் வேதனைக்கும் நம்முடைய தோல்விக்கு என்ன காரணம்? அறிவு, திறமை எல்லாமே இருந்தாலும் கூட நாம் ஏன் வெற்றி பெற முடியவில்லை? நம்மை விட திறமையும் அறிவும் குறைந்தவர்கள் கூட நம்மை விட வேகமாக பொருளாதாரத்திலும் சரி பதவியிலும் சரி முன்னுக்கு வருகின்றார்கள் என்று யோசித்திருக்கின்றீர்களா? என்ன காரணம் இருக்குங்க. ஒரு ரகசியத்தை சொல்ற கடகராசிக்காரர்களுக்கு, நம்பிக்கை துரோகம் மட்டுமல்ல, ஏதோ என் மனசுல தோடு சோழி பிரசனத்தை கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வெற்றிக்கும் உங்க குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனைக்கு குடும்பத்துல குழப்பம் வருவதற்கும் உறவினர்களை ஏதோ எந்த விதத்திலேயோ துரோகம் செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு உங்களுடைய வாழ்வு நலம் பெற கூடாது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா ஒரு நிமிஷம் கூட வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதை இனம் கண்டு கொள்வீர்கள். காரணம் செவ்வாய். இதுவரை உங்கள் வாழ்க்கையில தொழில குடும்பத்துல வந்த பிரச்சனைகளுக்கு யார் காரணம்?
அதாவது நம்முடைய வாழ்க்கையில வெற்றி நழுவி போகின்றது, ஒரு நிம்மதியான வாழ்வு அமையவில்லையே, நல்ல திருமண வாழ்வு அமையவில்லையே, அமைந்தாலும் அந்த திருமண வாழ்வு சிறப்பாக அமையவில்லையே, ஏன் இந்த பிரச்சனைக்கு காரணமானவர்களை இனம் கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதமான காரகத்தன்மை உள்ளவர். அரசு துறையிலையும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, நிலப்பிரச்சனையும் சரி, நல்ல மாற்றத்தை தரக்கூடியவன். இதுவரை நிலப்பிரச்சனை, இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் குறைவதற்கான நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. வாடகை வீட்டிலே வாடியவர்களுக்கு கூட சொந்தமா ஒரு மனைவாகுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை அமையும் சிலருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா, பொறுமையா, நிதானமா இருப்பீர்களானால் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள். என்ன சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சங்கடத்தை தந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். சனி யாரை பாதிப்பார், யாருடைய வெற்றியை தடுப்பார்? இன்னும் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி தானே, கவலைப்படாதீங்க. அந்த அஷ்டம சனியில கொஞ்சம் எதுல கவனமா இருக்கணும்னா உறவினர்கள் மத்தியில தான், சொந்த பந்தத்துக்கு மத்தியில தான், கணவன் மனைவிக்குள்ளதான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். கண்களில் கண்ணீரை தந்துவிடும், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை தந்துவிடும். கடந்த காலங்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் அதுக்கு தீர்வு இருக்கு. எல்லாரும் அப்படி இருக்காங்களா அஷ்டம சனித்துல? என்னுடைய அனுபவத்துல அஷ்டம சனீஸ்வரன் நல்ல திருமண யோகம் அமைந்தவர்கள், நல்ல தொழில முன்னேற்றம் அடைந்தவர்கள், நல்ல பிள்ளைகளை பெற்று சிறப்பாக வாழ்ந்தவர்களை எல்லாம் சந்திருக்கிறேன். ஏன் அதுல ஒருத்தரா நீங்க இருக்கக்கூடாது? அதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த sevvai Peayarchi. அதுவும் இந்த மகர செவ்வாயை வந்து கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். மகர செவ்வாய் என்னடா மகரத்துக்கு தானே செவ்வாய் போறாரு? இல்ல, மகரத்துக்கு செவ்வாய் போவது கடகத்துக்கு மிகப்பெரிய அளப்பரிய ஆற்றலை தரும். தயங்கி கவலையோடு வாழ்ந்த வாழ்க்கையில மனோதினத்தோடு வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு தன்மை, இழந்தது எதுவாயினும் திரும்ப தரக்கூடிய தன்மை செவ்வாய்க்கு தான் உண்டு. புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை. அரசு வேலைக்கு முயற்சித்து படாத பாடுபட்டவர்களுக்கு சிலருக்கெல்லாம் அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை. அரசினால இதுவரை ஆதாயம் பெற்று அதுல தடை ஏற்பட்டாலும் கூட அரசு துறையினுடைய ஆதரவு பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தாலும் கூட அந்த மாற்றம் மாறும். அதிகாரம் படைத்த காவல்துறை, நீதித்துறை, தீயணைப்புத்துறை, ஏன் அரசியல், அதுல கூட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுவரைக்கும் உங்க தடைக்கு எது காரணம் என்பதை அது ஒண்ணு போதுமே உங்களுக்கு. அந்த மகர செவ்வாயில நம்முடைய வெற்றிக்கு எது தடை, யாரு தடை, இதுதான் பிரச்சனை. இந்த யார் தடை, எது தடை, அதை புரிந்து கொண்டாலே போதுமே, வெற்றி நோக்கி நகர்ந்து விடலாமே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றல், எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியம் செவ்வாய் தருகின்றார் என்றால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16/3/2024 வரை இந்த தாக்கம் உங்களுக்கு செவ்வாயால் ஏற்படும். கவலையே பட வேண்டாம். மகிழ்ச்சியான சம்பவம் நடைபெறுகின்ற சூழ்நிலை அமையும். நேற்றைய எண்ணம் ஒன்று நிறைவேறுவதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். நண்பர்கள் உதவியுடன், அதாவது பொருளாதாரத்துல நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மூலம் ஒரு உதவி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம். மதில் மேல் பூனையாக இருந்தவங்க தொழில் வாழ்க்கை ஒரு நிம்மதியை பெறும். வேலை இல்லாதவர்களுக்கு கூட அந்த வேலையை அடைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒன்னே ஒன்று சொல்றேங்க, என்னுடைய அனுபவம், அதாவது நிறைய கனவுகள் இருப்பதை விட அந்த குறுகிய கனவை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். உங்க திறமைக்கு அறிவுக்கு வேலை கிடைக்கலன்னு அலட்சியமாக இருந்து விடாது. கிடைத்ததை கைப்பற்ற முயற்சி பண்ணு. இப்ப அதுதான் பலகீனம். இப்ப என்ன கிடைச்சிருக்கு அதை வச்சுங்க, அதன் மூலமாக அதிக முயற்சி ஈடுபடுங்க, வெற்றி நகர்வீர்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்தை, காதல் திருமணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பெற்றோர் வைத்து வைத்த திருமணம் மட்டும் என்ன, அதிலும் முழு கவனம் செலுத்தணும். மனதை பற்றி வைத்துமே திருமணம் செய்து விடார்கள். எதிர்காலங்க, ஒரு காய் வாங்கினாலும் தங்கம் வாங்கினாலும் எந்த பொருள் வாங்கினாலும் மிக கவனமாக வாங்குறோம்ல, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கேட்டு வாங்குறோம்ல. ஏன் இதுல மட்டும் கடகராசிக்காரர்கள் கோட்டை விட்டு விடுகின்றீர்கள்? ஏன் ஏமாற்ற சந்தி விடுகின்றீர்கள்? ஏன் பிரிதலை சந்தி விடுகின்றீர்கள்? கவலைப்படாதீங்க. கடகராசியை பொறுத்தவரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த குறுகிய காலம், இந்த sevvai Peayarchi. அது மட்டும் கிடையாது, அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் உண்டாகும். இதுவரை உங்களை பாரமாக இருந்த மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையை அறிவையும் உணர்ந்து தக்க பதவி கொடுப்பதற்கும் உயர் பதவியோடு வெளிநாட்டுக்கு மாறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. புதிய முயற்சி வெற்றி பெறும். தட்டு தடுமாறிய தொழில் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. கடன் வாங்கி கடன் வாங்கி கஷ்டப்பட்டவர்கள் கூட அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு நிலை வரும். ஏதோ ஒரு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து நகர்ந்தவர்கள் கூட குடும்பத்தோடு வாழுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. தாயோடு பிணக்கு, தந்தையோடு பிணக்கு, மனைவியோடு பிணக்கு என்ற பிரச்சனையை சந்தித்தவர்கள் கூட அந்த பிரச்சனையை எல்லாம் புரிந்து கொண்டு ஒன்று சேர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்பட்டவர்கள் கூட புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாயின் காரணமாக கடகராசிக்கு அருமையான மாற்றம். நான் சொல்வதை பொறுமையாக கேட்டால் போதும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரே தான், ஒன்று தான், ரெண்டு தான், ரெண்டு தான். இந்த ரெண்டு முயற்சியை இந்த 16/3/2024 ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு சின்ன சொம்பு வாங்கிக்கிங்க. அது மண்ணாக இருக்கலாம், சாதாரண எவர் சில்வர் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எவர் சில்வரை பொறுத்தவரைக்கும் சனியினுடைய அம்சம். கர்மாவின் பலன் காரணமாக நாம் வெற்றியை நோக்கி நகர முடியாது, நாம் நினைத்த காரியம் அடைய முடியாது. பூஜை பொருளுக்கு அந்த காரணம் எவர் சில்வர் பாத்திரத்தை ஏன் உபயோகப்படுத்துறேன்னா அது இரும்பு சம்பந்தப்பட்டது. அதனால ஏதோ ஒரு சொம்பு சின்னதாக வாங்கி அதில் நெல்லை நிரப்பி ஒரு 2 இன்ச்சுக்கு ஒரு வேலை வாங்கி சொருவி செவ்வாய்க்கிழமை மணிக்கு மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்க, தொழிலா, கணவன் மனைவி உறவா, பிள்ளைகளா, ஏதோ ஒரு பயமா, யாராவது பயமுறுத்தப்படுறீங்களா, ஏமாற்றப்படுகிறீங்களா, கண்கலங்குறீங்களா, அந்த ஒரு நிகழ்வு நினைத்து கிட்டத்தட்ட 16/3/2024 வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முருகனை மனமூர பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் தேன் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஊற்றி வழிபாடு செய்யுங்கள். பார்த்தீங்கன்னா அந்த 16/3/2024க்கு அப்புறம் இழந்ததை திரும்ப பெறுவதோடு எதிர்கால பயம் இல்லாமல் நிகழ்காலம் நிம்மதியாக வரும். இதை நான் சொல்லி நிறைய பேர் செஞ்சு நிம்மதியாக இருக்காங்க.
அந்த முடிவில் பார்த்தீங்கன்னா அந்த 16/3/2024 அப்புறம் அந்த வேலை கொண்டு போய் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயத்தில் சேர்த்துருங்க. அந்த நெல்லை வந்து பறவைகளுக்கு போட்டுருங்க. அந்த பானையை பொறுத்த வரைக்கும் செடிகளில் கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த பக்கத்தில் வச்சீங்கன்னா ஏதோ ஒரு உயிருக்கு அது தாகம் தீர்க்கும். இதை மட்டும் செஞ்சிருங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கு. நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வாழ்வை கொடுத்தான் ராகு. ஆனாலும் அந்த யோகக்காரர்கள் கொடுத்ததை பயன்படுத்த முடியவில்லை. காரணம் ஒன்னே ஒன்றுதான், சனி பகவான் தான். சாட்சிக்காரங்காலில் விடதை விட சண்டைக்காரங்காலில் விழுந்தெல்லாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தூரத்தை பார்க்காதீங்க, எவ்வளவு தூரம் இருக்கலாம் பார்க்காதீங்க. ஒரே ஒரு முறை திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெய் அதை கொண்டு அந்த சனீஸ்வர பகவானுக்கு உச்சி முதல் பாதம் வரை வழிபட்டு சூரியபுத்திரா, சாயாபுத்திரா, சிவபக்தா என்று இவரை வழிபாடு செய்வீர்கள் என்றால் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு தாக்கம் இந்த மகர செவ்வாய் தருவார்.